ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜிமா ராஜிமா எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது ராஜிமா. இந்த பக்கம் பார்த்தா மல்லி, அந்த பக்கம் பார்த்தா கதிரேசன், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னால் வந்து நினச்சி கூட வந்து பார்க்க முடியல. நான் வந்து எங்கே வந்து ஒளிர்றேனோ எனக்கு வந்து தெரியல. என்னை வந்து மன்னிச்சிருங்க, நான் வந்து முதல்ல இந்த வீட்டை விட்டு வந்து ஓடிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு செம்ம பயம் வந்து வந்துருச்சுங்க. ஏன்னா வந்து மல்லி வந்து வீட்டிலேயே வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா கதிரேசன் வந்து நாளைக்கு வந்து கோர்ட்டுக்கு வரல, எனக்கு வந்து சாதகமாக வந்து சாட்சி சொல்லலை, உன்னை வந்து கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டி வச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து கேட்டுட்டு இந்த ரஞ்சிதா வந்து உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க. அதுவும் தைரியமாக வந்து கோர்ட்டுக்கு வந்து பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க. யாருக்குமே வந்து நம்ம வந்து எதுவுமே வந்து சொல்லாமல் இருந்தால் நம்ம உயிர் வந்து மிச்சமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு பிளானை வந்து போட்டுட்டாங்க. சூப்பர் ரஞ்சிதா, நீ இப்போ தான் வந்து தெளிவாக வந்து வந்திருக்க, இப்படியே வந்து ஓடிரு, விஜய்க்கு எதிராக வந்து நீ வந்து சாட்சி சொல்லணும்னு வந்து கனவுல கூட வந்து நினைக்காத. ஏன்னா மல்லி வந்து உன் குறவழியை வந்து கடிச்சு துப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து நல்லாவே வந்து தெரிய வரணும் அப்படின்றதுக்காகவே வந்து மல்லி இருந்துட்டு எப்படியும் வந்து அந்த சாமியார் சொன்ன மாதிரி வந்து நீ வந்து மனுஷங்களை நம்பவே நம்பாத அப்படின்னு சொல்லி சொன்னதுனால வந்து மல்லி இருந்துட்டு நான்லாம் போகவே மாட்டேன், நீ என்ன தான் வந்து பண்ணு, நான் போக மாட்டேன், எனக்கு வந்து எதுவும் வந்து பச்சை தண்ணி கூட வந்து இந்த வீட்டிலேருந்து நான் வந்து குடிக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் வந்து நாளைக்கு வந்து எனக்கு வந்து சாதகமாக வந்து கேஸ் வந்து முடிச்சு தரல, உங்களுக்கு வந்து இருக்குது, அதுக்கப்புறம் இருக்குது வேட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அந்த வீட்லேயே வந்து படிக்க வந்து போட்டுட்டாங்க. ஓகேடா சூப்பரா, இது தாண்டா வந்து நமக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சரி ஓகே, ஆனால் மல்லி வந்து இப்படி வந்து படிக்க வந்து போட்டுட்டாங்க. இப்போ வந்து உடனே வந்து நம்ம கதிரேசனும் வந்து வரப்போகிறாங்க. வந்து என்ன பண்ண போகிறாங்க அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து போட்டு தக்கிட்டு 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 தக்கிட்டுன்னு டான்ஸ் ஆட போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? ஆமாங்க, டப்பா வந்து டான்ஸ் ஆட போது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து மாறி மாறி வந்து மல்லி ஒரு பக்கம் அடிக்க, கதிரேசன் ஒரு பக்கம் அடிக்க, ஏண்டி உங்கள் ரெண்டு பேருக்கு சென்டரில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து மாட்டிக்கிட்டோமா, என் பக்கம் வந்துட்டு எல்லாத்தையும் வந்து காசெல்லாம் வந்து சுருட்டிக்குவ, என் கம்பெனி ஷேரெல்லாம் வந்து கேட்டு வாங்கிப்ப, அப்படியெல்லாம் நீ வந்து என்கிட்ட வந்து பண்ணிட்டு இருக்கியேடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் ஒரு பக்கம் வந்து போட்டு வதக்க, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து மல்லி இருந்துட்டு என் புருஷனவே வந்து என்கிட்ட இருந்து வந்து பிரித்து விவாகரத்து வந்து கொடுக்க வச்சு அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்ப வச்சு எல்லாமே வந்து பண்ணி இத்தனைக்கும் வந்து தாலி கூட வந்து நான் வந்து கழட்டி வந்து உண்டியில வந்து போட சொன்னியடி, உனக்கெல்லாம் அறிவு எதனா இருக்காடி என் மரமண்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு செம டென்ஷன் ஆயிட்டாங்க. சரி ஓகே, ரெண்டு பேரும் வந்து இப்போ வந்து என்ன பண்ண போறாங்க, ராஜேஸ்வரி அடிச்சு கொல்றதை கூட வந்து தயங்கவே மாட்டாங்க. ஏன்னா பழைய மல்லியை வந்து இதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சூப்பர் மல்லி, நீங்கள் அவங்க என்ன உருட்டினாலே வந்து நம்பாதீங்க, அந்த உருட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து அசர கூட வந்து அசரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வரேங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா இருந்துட்டு இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது ராஜிமா, என்னால் வந்து முடியாது, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல, நேற்றே வந்து என்னை வந்து கொல்ல பார்த்துட்டா இந்த மல்லி, காஃபியில் வந்து நான் வந்து அந்த என்னது தூக்க மாத்திரையை வந்து போட்டு கொடுத்தா, அவளுக்கு வந்து பிளானாக போட்டால் அவள் வந்து நமக்கு வந்து பிளானாக போட்டு என்னையவே வந்து கடைசியில் வந்து குடிக்க வச்சுட்டாலே, எப்படியோ வந்து நான் வந்து கையை விட்டு வாமிட்டெல்லாம் எடுத்ததுனால வந்து நான் வந்து உயிர் தப்பிச்சேன், இல்லைன்னா வந்து என்ன ஆயிருக்கும் என் நிலமையை வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்துட்டு செம பயம் வந்துருச்சுங்க. ஓகே, இப்போ வந்து விஜய்க்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. எப்படி வந்து பிரச்சனை வரும், இவங்க இருந்தால் தான் வந்து பிரச்சனை. இப்போ வந்து இவ வந்து தெளிவாக வந்து விஜய் சார் வந்து கொலை பண்ணல, அவர் வந்து எந்த இதுவும் வந்து பண்ணல, அவங்களுடைய மனைவிக்கு வந்து எந்த தீங்கும் வந்து பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து நீ வந்து சாட்சி சொல்லலை. இங்கே வந்து மல்லி உன் டக்குன்னு வந்து உனக்கு ஒரு ஏற்று ஏற்றுன்னு ஏற்றுவாங்க. சரி, என் பொண்ணை வந்து அவன் தான் வந்து கொன்னான், அவன் வந்து கொன்னதுனால தான் என் பொண்ணு வந்து செத்துட்டா அப்படின்னு சொல்லின்ட்டு என்னது கதிரேசன் வந்து ஒரு பக்கம் வந்து ஏற்று ஏற்றுன்னு வந்து ஏற்றிட்டுருக்காரு. இந்த ரெண்டு பக்கமும் வந்து மாட்டிக்கிட்டு இப்போ வந்து முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்பட்றா வந்து இந்த ரெண்டு பேர்கிட்ட வந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நான் வந்து கோர்ட்டுக்கே வந்து வரமாட்டேன், என்னை வந்து விட்ருங்க, எனக்கு வந்து சொத்தம் தேவையில்ல, வந்து ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்ல, எனக்கு வந்து என் உயிர் தான் வந்து முக்கியம் அப்படின்ட்டு நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு மயிர் மாதிரி வந்து பேசிட்டு வந்து போயிட்டாங்க. சரி ஓகேடா சூப்பராக வந்து இதுவே வந்து ரொம்பவே வந்து நல்ல விஷயம். இப்போ வந்து ராஜேஸ்வரி வந்து மாட்டிக்கிட்டாங்க. ராஜேஸ்வரி நீ தானே வந்து எல்லாத்தையும் வந்து ஆட்டிய போட்டுன்னு விஜய் கிட்ட இருந்து வீடு, காரு, பங்களா, சொத்து, நகை, பணம் எல்லாத்தையுமே வந்து ஆட்டிய போட்டுன்னு வந்தல்ல, கொஞ்சமாச்சும் வந்து மூளையை வந்து வச்சிருக்கணும். ரெண்டு பேர்கிட்டயும் வந்து டீல் பேசி வச்சிருக்கியே, யாருக்காச்சும் ஒருத்தர்கிட்ட வந்து பேசியிருந்தா நீ வந்து புத்திசாலி, ஏதோ ஒரு பக்கம் வந்து எடுத்துகிட்டு வந்து போயிருக்கலாம். மல்லியை விட்டுட்டு நீ வந்து கதிரேசன் கிட்ட வந்து டீல் பேசியிருக்கலாம், நீ வந்து தொழிலில் வந்து வளர்ந்துருப்ப. ஆனால் இப்போ வந்து நீ வந்து ரெண்டு பேர்கிட்டயும் வந்து டீல் பேசி மல்லியை வந்து கொடுத்தனமே வந்து கெடுக்கிறேன்னு சொல்லி இப்போ வந்து உன் குடுமி வந்து ரெண்டு பேர்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு இருக்கே. அப்படி வந்து மாட்டும் போது நீ வந்து என்ன பண்ணணும், பிசுங்க கூட முடியாது, அசங்க முடியாது, பிசுங்க முடியாது உன்னால். இதுக்கப்புறம்லாம் நீ வந்து சரிப்பட்டு வந்து வரமாட்ட, அவ்வளோதான் உன் விஷயம் வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோ. நீ எல்லாம் வந்து அவ்வளோதான். உன்னை வந்து யார் நீ வந்து விஜயமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் விஜயை தூக்கி வந்து ஜெயிலில் வந்து போட்டுடலாம்னு சொல்லிட்டு வந்து பிளானை போட்டுட்டு இருந்தியா. இப்போ நீ தான் வந்து ஜெயிலில் போய் களி தின்ன போகிற ஸோ அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். போய் களி தின்னு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு போய் களியை தின்னு. பாய் பாய், சி you, tata. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.